Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். மகாராஜா அப்படின்னாலே நாமெல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்போம்? ராஜா மாதிரி வாழறாயான் அவன், எந்த பிரச்சனையும் இல்லையா, அவனுக்கு என்ன அரச போகம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நினச்ச உணவு, நினச்ச நேரத்தில் வந்து செல்வம், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம், the best things in life அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம நிறைய வந்து கற்பனை பண்ணி வச்சுருப்போம். ஆனால் உண்மையிலேயே அதுதான் மகாராஜாக்கள் வந்து வாழற வாழ்க்கையா? நம்ம எது மகாராஜா, யது கிங் யது, அவர் வந்து நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் உடைய சோதனை தாங்காம, அந்த ப்ரெஷர் தாங்காம அதெல்லாத்தையும் அவர் வெண்ட் அவுட் பண்ணுறதுக்காக அவர் ஒரு குதிரை மேலே ஏறி ஒரு ரொம்ப நேரம் காட்டுக்குள்ளே வந்து பயணம் பண்ணுறார். அந்த யோசனையிலேயே அவர் இருக்கிறார். அந்த கவலை தோய்ந்த அந்த சிந்தனையிலேயே அவர் வரும்போது எதிரில் வந்து ஒரு இளைஞன் வரான். அந்த இளைஞனுடைய முகத்துல அப்படி ஒரு பிரகாசம், ஒரு தேஜோவல்யமான ஒரு பிரகாசம், ஒரு கண்களில் வந்து அவ்வளவு ஒரு ஷார்ப் ஐஸு, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கிறான் அந்த இளைஞன். ராஜா கேட்குறார், அவனோட உடைய பார்த்தா அவன் வந்து காட்டில் இருக்கிற பையன் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஒரு சன்னியாசி கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன். எப்படி காட்டில் இருக்கிற இந்த பையன் எப்படி இவ்வளோ சந்தோஷமா இருக்கான், ஒரு தேஜோவல்யமான பிரகாசமான முகத்தில் தெரியுதே அப்படின்னு அந்த பையனை கூப்பிட்டு பேசுறாரு. எப்பா தம்பி, நீ யாரு? இந்த காட்டில் தான் நீ இருக்கியா? ஆமாம், இந்த காட்டில் தான் நான் இருக்கேன். உன் பேர் என்ன? என் பேர் தத்தாத்ரேயன். தத்தன், தத்தாத்ரேயன். சரி, எப்படி நீ இவ்வளோ சந்தோஷமா இருக்க? இவ்வளோ சந்தோஷமா நான் இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய குரு தான். குருவா? அந்த குரு யாருன்னு சொல்லப்பா, என் மனசுல இருக்கிற கவலையும் போக்கி நான் வந்து மகிழ்ச்சிகரமா இருக்கணும், அவர் எனக்கு வழிகாட்டட்டும் அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை இருபத்தி நாலு குரு இருக்காங்க அப்படின்னு தத்தர் சொல்றார். இருபத்தி நாலு குருவா? The king is more interested now. அவ குதிரை மேலேருந்து கீழே இறங்கி, அவன் குருக்களை பற்றியெல்லாம் எனக்கு சொல்லுப்பா, நானும் கற்றுக்கிறேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஆவல் பொங்கு கேட்க நம்ம தத்தாத்திரேயர் வந்து ஆரம்பிக்கிறார். அவருடைய முதல் குரு ஆகாயம். ஆகாயம் எல்லா இடத்துலையும் இருக்குது. தூசி, மேகங்கள், இது எது இருந்தாலும் அந்த ஆகாயத்துடைய பெருவழியை வந்து இது எதுவுமே மறைக்கிறது இல்லை.
அதே சமயம் ஆகாயம் இந்த நட்சத்திரங்கள், இந்த தூசி, இந்த மேகங்கள் இது எல்லாத்தையும் அது தாங்கிட்டு இருந்தாலும் அது எதோடையும் ஒட்டுதலோடு இல்லவே இல்லை. அதே மாதிரி நாமளும் எல்லாத்தோடையும் இருந்தாலும், எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருந்தாலும் எதோடையும் நாம் ஒட்டக்கூடாது, பற்றற்று இருக்க வேண்டும்ங்கிறத ஆகாயத்துக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு தத்தன் சொல்கிறான். ஓ, ஆகாயம் ம் அப்படின்னு யது மகாராஜா கவனமாக கேட்குறார். அடுத்தது காற்று. காற்று மலை, தாழ்ந்த பகுதி எல்லா இடத்துலையும் அது வந்து போகும். எதுவும் வந்து காற்றை வந்து தடை பண்ணி நிறுத்திட முடியாது. எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கிறது காற்று. ஆனாலும் அதே சமயத்தில் அந்த காற்று வந்து எதோடைய தன்மை அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய தன்மை வந்து மாறும். சூடான பிரதேசத்தில் சூடான காற்று இருந்தாலும் அந்த சூடான பிரதேசத்தை தாண்டி போன உடனே காற்றுடைய தன்மை அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய எத்தனை சரீரத்துக்கு வந்து எவ்வளவு பாகுபாடுகள், எவ்வளவு வித்தியாசமான அடையாளங்கள் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஆத்மா எந்த மா பாதிப்பும் இல்லாமல் அதோட தன்மையோடு அது வந்து இருக்கும். இது காற்றுக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அடுத்த குரு தத்தாத்திரேயர் சொல்கிறது அக்னி, நெருப்பு. இந்த நெருப்பு வந்து எந்த பொருளை எரிக்கிறோமோ அந்த பொருளோட உருவமாக அது இருக்கும். அதே மாதிரி இந்த சரீரத்துக்கு வந்து எவ்வளவு அடையாளங்கள், வெவ்வேறு அடையாளங்கள், பெயர்கள் இருந்தாலும் ஆத்மா ஒரே நிலையாக தான் இருக்கும். அக்னியை மாதிரி தான் வந்து இந்த ஆத்மாவும். ஆக்சுவலாக இந்த அக்னி வந்து ஜனங்களுடைய பாவங்களை போக்குறதுக்காக ஹோமத்தில் வந்து அது எரியுது. அக்னி வந்து ஆக்ரோஷமாகவும் எரியும், ஒரு தீபத்தில் சுடராகவும் எரியும். எப்படி எரிஞ்சாலும் அக்னியை வந்து நாம் ஹோமத்தில் இடும்போது அந்த ஹோமத்தில் ஜனங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் போக்குறதுக்காக அக்னி உருவெடுத்தா கூட அக்னி புனிதமாகவே தான் இருக்கிறது. அதே மாதிரி தான் ஆத்மாவும் அப்படின்னு தத்தன் சொல்றார். அடுத்தது நீர், தண்ணி. தண்ணி மக்களுடைய பாவங்களை போக்குவதற்கு புண்ணிய தீர்த்தமாகவும் இருக்குது, அவங்களுடைய தாகத்தை போக்குவதற்கு அது அத்தியாவசிய பொருளாகவும் இருக்குது. ஸோ இந்த தண்ணி மாதிரி நாம் வந்து சஞ்சலம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு, தெளிந்த நீரோடை போல இருக்கணுங்கிறத நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு தத்தன் சொல்கிறார். அடுத்தது வந்து நிலம், நில பூமாதேவியை நாம் தோண்டுறோம், வெட்டுறோம், அவங்கள வந்து சுரண்டுறோம், உழறோம், எல்லாம் பண்ணுறோம், அவங்கள வந்து நாம் ஹர்ட் பண்ணுறோம். ஆனால் தன்னை துன்புறுத்துகிறவர்களுடைய துன்புதலை எல்லாம் அவங்க தாங்கிக்கிட்டு திருப்பி என்ன கொடுக்குறாங்க? காய்கள், கனிகள், நாம் வளர்கிறதுக்கு, வாழறதுக்கு, நாம் புசிக்கிறதுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையுமே பூமாதேவி தான் கொடுக்குறா. ஸோ நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நம்மளுடைய தன்மையிலிருந்து, ஆத்மாவுடைய தன்மையிலிருந்து ஆத்மா மாறுறது கிடையாது அப்படின்னு அவர் வந்து நிலத்துக்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்டதை சொல்கிறார். அடுத்தது சூரியன். ஏழை, பணக்காரன், தாழ்ந்தவன், உயர்ந்தவன், நல்ல ஜாதி, கெட்ட ஜாதி, இந்த ஜாதி, அந்த ஜாதி, எந்த பாகுபாடும் இல்லாமல் கதிரவன் யாருக்காகவும் காத்திராமல், எந்த ஆணைக்கும் கீழ்ப்படியாமல் எல்லாருக்கும் அவருடைய கதிரொளியை வந்து தெளிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுத்துட்ருக்கிறார். யாருக்காகவும் அவரோட டைமிங் அவர் மாத்துறதில்ல. அவர் உதிக்கிறதும் அவர் மறைந்து போகிறதும் தானாகவே நடக்குது. அதே மாதிரி தான் நம்மளுடைய கடமையிலேருந்து நாம் மாறவே கூடாது. எந்த ஒரு வித்தியாசமும் நாம் பார்க்காம நம்ம வேலையை, நம்ம கடமையை நாம் கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறத உணர்றேன் அப்படின்னு தத்தாத்திரேயர் சொல்கிறார். மீண்டும் நாளை அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.